Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கக்கூடிய பிஸ்கெட்டு தான் பார்க்க போகிறோம். இது குட்டி கேக்குன்னு கூட சொல்லுவாங்க. செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. மிக்சி ஜாரில் முக்கால் கப்பு சுகர், மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கிறேங்க. அதே கப்பில் கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. டூ பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா, கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட மாவு சேர்த்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு மைதா மாவு. இதை வந்து கோதுமை மாவில் கூட செய்யலாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால திரும்பவும் கொஞ்சமாக மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி பதத்தில் மாவை பிசைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக மாவு சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா பிசைஞ்சிட்டு சப்பாத்தி கட்டில் தேய்ச்சிக்கலாம். தேய்க்கும்போது ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் மாவு சேர்த்து தேய்ச்சிக்கிறேங்க. இந்த மாதிரி திக்னஸில் தேய்ச்சிட்டு கத்தியை வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு எந்த மாதிரி அளவில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேங்க. நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கட் பண்ணி வச்சுருக்க பிஸ்கெட்டை ஃபுல்லாக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு உடனே மிக்ஸ் பண்ணி விடாதீங்க. அடுத்து ஒரு நிமிஷம் ஆகவும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரிச்சிடுங்க. அப்போ தான் உள்ளனா நல்லா வெந்து வெளியில் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணும்போது பதத்தும் போகாது. அதனால் நல்லா இந்த மாதிரி அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகவும் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எடுத்துட்டு ஏர் போகாத பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சோம்னா ஒரு மாதம் வரை கெட்டே போகாது. சூப்பராக குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Thank you for வாட்சிங்.